எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம 24/7 லைவ் ஸ்ட்ரீமில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற ஃபஸ்ட் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, பவித்ராவுக்கு எதிராக ஹவுஸ்மேட்ஸ் அனைவரும் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. ஸோ என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து மைக்கில் தண்ணி ஊற்றிடுறாங்க. சரிங்களா? உடனே எப்படி நீங்கள் மைக்கில் தண்ணி ஊற்றிடலாம் அப்படின்ற மாதிரி தீபக்கு எல்லாரும் வந்து பயங்கரமாக வந்து போராட்டம். அந்த சைடு வந்து இவங்களை தண்டனை கொடுக்க மாட்டீங்க, எல்லாத்துக்கும் எங்களெல்லாம் ஈஸியாக தண்டனை தண்டிச்சிடுறீங்க, அவங்களுக்கான தண்டனைகள் வந்து வழங்கப்படலை அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக கொந்தளிக்கிறாங்க. ஸோ அதுக்கு எதிராக இவரும் ஆக்ஷன் எடுக்க மாட்டார். விபியும் நம்ம வைஸ் பிரசிடென்ட் வைஸ் பிரின்ஸ்பால் அருண் அவர்கள் கொஞ்சம் பயந்துடுறாப்புல. ஸோ அதுவும் வந்து ஒரு விமர்சனத்துக்குள்ளாகுது அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அவங்க சொல்லிட்டாங்க, நான் வந்து பிரின்ஸ்பால்ட்டையும் வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவங்க வந்து ரொம்ப ரூடாக, ஏன்னா அவங்க தானே ஃபண்ட் பண்ணுறாங்க, காசு நிறையா இருக்குது, இந்த ஸ்கூலே வாங்க முடிய அளவுக்கு அவங்க வந்து கையில் காசு வச்சுருக்காங்க அப்படிங்கிறப்ப அவங்களுடைய அந்த ஒரு ஆட்டிடியூட் வந்து தெரியுது. ஸோ நல்லா பண்ணியிருக்காங்க. பவித்ரா பொறுத்த வரைக்கும் நல்லா பண்ணுறாங்க. அதே மாதிரி திருட்டுப்பழி ஆனந்தி மேலே வந்து எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா விழுறாங்க, பயங்கரமாக வந்து அவங்கள போட்டு செய்கிறாங்க. அதனால் அது அவங்க டென்ஷனாகி ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. சரிங்களா? அதில் ஒரு பொருளை இவங்க எடுத்திருக்காங்க பவித்ரா. அதை வந்து அங்கே தான் எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. அந்த அசஸ்மெண்ட்டில் உட்காந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நான் தான் எடுத்தேன், அதை விட்டு நீங்கள் ஆனந்தியை சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனந்தி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வீட்டுக்கு போனேன், என்னை வந்து பழி சேர்த்துட்டே இருக்காங்க, என்ன பழி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமாக நடித்து ஆனந்தியும் வந்து கேரக்டர்லேருந்து வெளியே வராமல் ரொம்ப சூப்பராக வந்து பண்ணுறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சிவகுமாரும் ஆனந்தியும் கேரக்டர்ஸ் வந்து இன்னும் ஒரு துளி கூட வெளியே வரல. மிச்சம் எல்லாரும் கூட ஒரு தடவை கூட வெளியே வந்து போகிறது நம்ம பார்க்க முடியுது. அதாவது ஒரு பவித்ரானா பவித்ராவாக தெரியுது ஒரு பக்கம், ராணவனா ராணவா தெரியுது, அந்த மாதிரி சொல்கிறேன். சிவகுமார் அண்ட் ஆனந்தி மட்டும்தான் ஆனந்தியாவும் சிவகுமாராவும் தெரியல, அந்தளவுக்கு நல்லா பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரிங்களா? கேரக்டராக இது ஒன்று நடந்துச்சு. அப்புறம் தீபக்குக்கும் சிவகுமாருக்கும் ஒரு சின்ன ஒரு ஃபைட் மாதிரி தான். அதாவது ஒழுங்கா போ போ போங்க போங்க போ போ தம்பி அப்படின்றாங்க. அப்படிலாம் சொல்லாதீங்க, எதுக்கு நீங்கள் போங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி தீபக் கேட்க, உடனே சிவகுமார் வந்து இல்லை தம்பி அப்படி தான் சொல்லுவோம், நீங்கள் கிளம்புங்க, இங்கே நிற்கக்கூடாது அப்படின்றாரு. அதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, என்ன ஓவராக பண்ணுறீங்க, நீங்களே முதல் திருட்டு பழி உங்கள் மேலே இருக்குது, உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க தெரியுமா, என்ன நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஒழுங்காக பார்க்குறது இல்லையா நைட்லாம் அப்படின்ற மாதிரி போட்டு தீபக் வந்து செய்கிறாரு. அது எங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் லைட்டாக ஒரு வாக்குவாதம். பட் தீபக்கும் சிவகுமாருக்கும் பெருசாக வெடிக்கும்னு நினைக்கிறேன் போக போக, அந்த மாதிரி தான் தோணுது. அடுத்து இந்த அசஸ்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சிறப்பாக அவங்களுடைய பங்களிப்பு கொண்டு கொடுத்தாங்க. இதில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது ராணாவோடது, ரஞ்சித்தோடது, அப்புறம் தர்ஷிகாவோடது. மூணு பேருமே சூப்பரான பாயிண்ட்டு. அதாவது ராணா வந்து பார்த்தீங்கன்னா பவித்ராவுக்கு காசு இருக்குது அப்படின்றதற்காக அவங்களுக்கு தண்டனை கொடுக்க மாட்டீங்க, ஆனால் எங்களை மாதிரி ஆட்களுக்கு தண்டனை கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் வந்து ரொம்ப வேல்டாக வச்சார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம் நேற்று ரிவ்யூவில், என்னடா எல்லாருமே உள்ளே வந்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி, principal, vice principal, PT teacher, Tamil teacher, moral teacher எல்லாருமே உள்ளே இருக்காங்க ஒரு கிளாஸில், மாரல் டீச்சர் கிளாஸில் அப்படிங்கிற தமிழ் டீச்சர் மட்டும்தான் இல்லைன்னு நினைக்கிறேன். அதை நம்ம வந்து ஹைலைட் பண்ணியிருந்தோம், அதை சொன்னாங்க. அப்புறம் வந்து நம்ம அருணுக்கு முத்துக்குமரன் சொன்ன அந்த ஒரு அட்வைஸ் நல்லா இருந்தது. என்னென்னா, அவர் வந்து எல்லா டீச்சரை வச்சு ஆப்ரேட் பண்ணணும் வைஸ் பிரின்சிபால் அப்படிங்கிறப்ப அவரே இறங்கி எல்லா இடத்துக்கும் வராரு, அந்த மாதிரி யாரும் இந்த ஸ்கூலில் இருக்க மாட்டாங்கன்னு அந்த பாயிண்ட் நல்லா இருந்தது. ஆனால் அதுவே நிறைய பேர் பாசிட்டிவாக சொன்னாங்க. வைஸ் பிரின்சிபால் வந்து நிறைய காதை கொடுத்து கேட்குறாங்க, பிரின்சிபலுக்கு வந்து அந்த காதை கொடுத்து கேட்குற அந்த ஒரு இது இல்லை, ரொம்ப ஆட்டிடியூடாக ரூடாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி. அதாவது அவருக்கு ப்ளஸ்ஸாக வந்துச்சு, மைனஸாக வந்துச்சு அருணுக்கு பொறுத்த வரைக்கும். அது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் தீபக் தான் இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரூடாக சும்மா சூப்பராக சொன்னார். அதாவது பாயிண்ட் ரொம்ப ஹைலைட்டாக எந்த ஒரு இதுவும் இல்லை, பயஸ்டும் இல்லாமல் அடித்தது. சிவகுமாரோடைய தப்பு, அந்த வேலை ஒழுங்காக பார்க்கல, திருடு போகுது நைட்டு. அவர் என்ன பண்ணார், பெல்லு ஒன்று எடுத்துகிட்டு போய் அடிக்க காலைல போய் பார்த்தா பெல்லை காணோம். அப்புறம் பெல்லை தேடி வந்து வச்சு அடிச்சுட்டு பெல்லை கழட்டிட்டு எடுத்துகிட்டு போயிட்டார் திருப்பி சிவகுமார். அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதில் தீபக் சொன்ன விஷயம் நல்லா இருந்தது, ஓப்பனாக சொன்னது. அதாவது மாரல் டீச்சருக்கு மாரல் இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது, சரியா? விபி வந்து இன்னும் கொஞ்சம் வைஸ் பிரின்ஸிபால் நல்லா ரூடாக இருக்காமல் இன்னும் கொஞ்சம் நல்லா என்ன சொல்கிறது, ரூடாக கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னது. அப்புறம் மோரல் டீச்சருக்கு சொல்லிட்டேன், ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். அப்புறம் அந்த பிரின்ஸிபலுக்கு அவங்களுக்கு நான் நிறைய இன்புட்ஸ் வந்து கொடுக்குறேன், அப்போ தான் ஸ்கூலை தூக்கி நிப்பாட்ட முடியும், நான் சொல்கிற இன்புட்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படின்ற மாதிரி ஒரே அடி. ஸோ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா கேம் ப்ளே பண்ணுறாரு. தீபக்குடைய பாயிண்ட்ஸ் ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருந்துச்சு. ரஞ்சித் சொல்லவே வேண்டாம், பின்னிட்டார். உள்ளே வந்துட்டு இந்த ஸ்கூலுக்கு வைஸ் பிரின்சிபால் தேவையில்லை, பிரின்சிபால் தேவையில்லை, தயவு செஞ்சு பாடத்தை எடுங்கடா, பாடத்தை எடுக்காமல் நீங்கள் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, அப்புறம் சிந்திக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரே போடா போட்டார். ஏன்னா பாடம் எடுக்காமல் தான் இவங்க சுற்றிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணாமல் வீட்டில் வந்து சும்மா சண்டை மட்டும் தான் போட்டுருக்காங்க. அதனால் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவர் சொன்னது ரொம்ப அருமையாக இருந்தது. ஸோ இவ்வளோதான் கைஸ், உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.